ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது காயல்பட்டினம் ஸ்பெஷல் காயல்பட்டினம் தம்மடை தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம Kayal Samayal பகுதியில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இதை வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான நோக்கம் என்னென்னா, இதை பிஸ்னஸாக எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ பதிவு. அதோடு இல்லாமல் கலர் கலராக எப்படி தம்மடை பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய டிப்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தம்மடை பிஸ்னஸாக பண்ண போகிறேன் அப்படின்றவங்க வீடியோவோட கடைசி பகுதியில் நான் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். இப்போ தம்மடை செய்கிறது எப்படி அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். இப்போ 3 பெரிய தேங்காவாக எடுத்துங்க. இதை நல்லா உடச்சி வச்சுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். கொஞ்சம் நமக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ஆள் கூட ஒரு ஹெல்ப்புக்கு இருந்துட்டாங்க அப்படின்னா சீக்கிரமாக நம்ம செய்யலாம். இப்போ தேங்காய் துருவி கொடுக்கறதுக்கு, பால் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு ஆள் நம்ம கூட இருந்துட்டாங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ தேங்காவை நல்லா துருவிட்டு பால் எடுக்க போகிறோம். அரை கிலோ மாவுக்கு 4 தேங்காய் எடுக்கலாம், மீடியம் சைஸாக இருந்தால். இப்போ நான் பெரிய சைஸாக இருக்கிறதுனால 3 தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா துருவி எடுத்து வச்சிடுறேன். துருவும் போது ரொம்ப கவனமாக துருவணும், அந்த கருப்பு பகுதிகள் வரக்கூடாது. ஸோ அது இல்லாமல் நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நல்லா எல்லாத்தையுமே துருவியாச்சு. மிக்சியில் நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் சாறு நிறைய வரும். அதனால் மிக்சியில் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி விடாமல் இந்த மாதிரி ஒரு பேக் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடிக்கடி இந்த மாதிரி பால் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பில்லோ கவரில் புதுசான ஒரு கவர் பியூர் ஒயிட்டாக உள்ளதை எடுத்துக்கிட்டால் நல்லது. அல்லது பனியனில் இந்த மாதிரி தச்சு வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா பிழிஞ்சு தண்ணியே விடலை பாருங்கள், எவ்வளோ திக்காக பால் வந்திருக்கு. இந்த தேங்காய் சக்கையில் ரெண்டாவது மூணாவது பால் எடுத்து மற்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பாலை துருவி எடுத்து வச்சுருக்கோம். திக்கான தேங்காய் பால் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ அரை கிலோ அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து வறுக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சது எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ml இருந்துச்சு. அதையும் நான் இதோட சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இது கூட காய்ச்சின பால் அரை லிட்டர் திக்கான பாலில் தண்ணி ஊற்றாமல் அதை வந்து 1/4 லிட்டராக நல்லா காய்ச்சி எடுத்துருங்க. ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். கையால் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதம் வரும். இதோட 50 கிராம் அளவுக்கு மட்டும் மைதா இதில் நான் சேர்க்குறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நம்ம பாலை சேர்த்து கைகளால் பிசைஞ்சிங்கன்னா சரியான பதத்தில் வரும். ஏன்னா கட்டி விழாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிடுங்க. இதை வந்து நம்ம 4 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். அதுக்கு மேலே நீங்கள் அதிகமாக ஊற வச்சிங்க அப்படின்னா மாவு புளிக்க ஆரம்பிச்சிடும், டேஸ்ட்டு மாறிடும். அதனால் கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சா போதும். ஸோ இதை மூடி போட்டு தனியாக நம்ம வச்சிடலாம்.
இப்போ மூணாவதாக இப்போ 4 மணி நேரம் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் சீனி சேர்க்க போகிறோம். சீனியை டைரெக்டாக சேர்க்குறத விட பொடி பண்ணி சேர்க்கறது நல்லது. இது கூட நான் ஏலக்காய் சேர்க்குறேன். ஏலக்காயில் உள்ள உள்ள அந்த கருப்பு பகுதியை மட்டும் எடுத்து அரைச்சி மிக்சியில் நல்லா தூள் பண்ணி எடுத்துட்டேன். அதை வந்து இதோட நான் சேர்க்குறேன். அரை கிலோ ரவைக்கு நம்ம வந்து 450 கிராம், 400லேருந்து 450 கிராம் அளவுக்கு சீனி சேர்த்தா போதும். 500 கிராம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் கருக ஆரம்பிக்கும். அதனால சுற்றி வர முருகிடும் உங்களுக்கு. அதனால நான் 450 கிராம் அளவுக்கு மட்டும் சேர்க்குறேன். இப்போ நம்ம சீனி சேர்க்க சேர்க்க அது நல்லா இலகிடும். அந்த உங்களுக்கு பார்த்தாலே அந்த தெரியும் கன்சிஸ்டன்சி, நல்லா இலகுன மாதிரி இருக்கும் மாவு. இப்போ இதை மட்டும் ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. தம்மடையை எந்த டைமில் நம்ம பேக் பண்ண போகிறோமோ அந்த டைமில் இதில் முட்டையை நம்ம சேர்க்கணும். இப்போ அரை கிலோ அளவுக்கு 3 முட்டை நான் இதில் சேர்த்துருக்கேன். 3 முட்டைன்றது கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் 3 முட்டை போதும். ரொம்ப சின்ன முட்டையாக இருந்தால் 4 முட்டை நீங்கள் சேர்த்துங்க. இதை நல்லா பீட் பண்ணி வச்சுங்க. இதை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதை வந்து நம்ம மாவு ஊற வச்ச மாவில் வடிகட்டி இதோட சேர்க்க போகிறோம். டேரெக்டாக நம்ம சேர்க்கும் போது அந்த பலால் வாடைகள் வரும். இப்போ கொஞ்சமாக சேர்க்குறதா இருந்தால் நம்ம அப்படியே சேர்த்தலாம். இப்போ நிறைய அமௌண்ட் நம்ம செய்யும் போது இப்படி வடிகட்டி செஞ்சோம் அப்படின்னா அந்த பலால் வாடை இருக்காது. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது கூட நம்ம நெய்யும் சேர்க்க போகிறோம். நெய் ஹீட் இல்லாமல் ஆனால் உருக்குன நெய்யாக இருக்கணும். மெல்ட்டான நெய்யை தான் நம்ம இதில் சேர்க்குறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணுங்கள். ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடுங்க. கையால் நம்ம கலரும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த பதம் கரெக்டாக தெரியும். இல்லைன்னா அடியில் வந்து கட்டியாக இருக்கும். அந்த கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா தம்மடை வந்து ரஃப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தம்மடை வந்து உங்களுக்கு உள்ளே வந்து பாதி வெந்தும் வேகாத மாதிரியும் இருக்கும், உருண்டை உருண்டையாக இருக்கும். அதனால கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கலந்து வச்சுக்கலாம். இதுக்கு மெயினாக தம்மடை கிண்ணி உங்களுக்கு தேவைப்படும். தம்மடை கிண்ணி எங்கே கிடைக்கும் அப்படின்றத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். இல்லைன்னா சில்வர் ஃபாயில் கப் அந்த மாதிரி எடுத்துங்க. தம்மடை கிண்ணினா உங்களுக்கு நிறைய விதவிதமான டிசைனில் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதை நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் தடவிடுங்க. எல்லா பக்கமும் இது ஒட்டாமல் வர்றதுக்காக நம்ம இதில் நெய் தடவி இருக்கோம். அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மைதா மாவு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. மைதா மாவு கொஞ்சம் மேலே பட்டும் படாத மாதிரி தான் ஸ்ப்ரெட் பண்ணும். ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே வந்து மாவு ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே நம்ம போதும். அது ஒட்டாமல் வரும் அப்படின்றதுனால தான். இதில் வந்து நட்ஸ், நம்ம விருப்பப்பட்ட நட்ஸ், நான் வந்து பாதாம் பருப்பையும் பிஸ்தா பருப்பையும் இதோட நான் சேர்க்குறேன். ஸோ இதை வந்து நல்ல புடீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நான் மாவோட கலக்கலை, ஜஸ்ட்டு மேலே தூவுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அவனில் நம்ம பண்ண போகிறோம். அந்த ட்ரேல வந்து ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. நீங்கள் நம்மட கிண்ணியில் கொஞ்சம் முக்காவாசி பதத்தில் ஊற்றிட்டு அதுக்கு மேலே நட்ஸை மேலே தூவி விட்டுறணும். தூவி விட்டால் தான் அது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவனில் நான் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒரு 20 நிமிஷம் அதை ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். 180 டிகிரியில் ரெண்டு பக்கமும் ஹீட் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஒரு 22 மினிட்ஸ், அதுக்கு மேலே நீங்கள் வைக்காதீங்க, கருகிடும்.
நம்ம இதை வந்து அப்படியே அவனில் வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்பப்போ ஓப்பன் பண்ணாதீங்க. 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கும்போது அது வெளிப்பக்கத்தில் லைட்டாக முருவின மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்தால் போதும். சில பேருக்கு லைட்டாக கொஞ்சம் முருவின மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க கேட்டாங்கன்னா, நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னீங்கன்னா, அவங்க வந்து முருவுற மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு 22 நிமிஷத்துக்கு பதிலாக 25 நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்தாலே போதும், இந்த மாதிரி வரும். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் கொஞ்சம் லைட்டாக முருவின மாதிரி தான் சாப்பிடுவோம். ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கு அப்புறம் இப்படி டக்குன்னு எடுத்து இப்படி திருப்பி போட்டிங்கனாலே போதும், தனியாக கலந்து வந்துடும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதை பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கிண்ணி வந்து கரெக்டாக வாங்கி வச்சுங்க. ஒரு குறைஞ்சது ஒரு 50 கிண்ணியாவது வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா ஒரு ட்ரேக்கு நம்ம 25 வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த ட்ரேல ஒரு 25 வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அவனும் இருக்கணும். ஓடிஜி அவனில் வச்சு எடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு, சூப்பராக இருக்கும். அது உங்களுக்கு 5000லேருந்தே அந்த அவன் கிடைக்கும். அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது போக இதுக்கு வைக்கிறதுக்கு சின்ன சின்ன பிளாஸ்டிக் கவர்ஸ் தேவைப்படும். அந்த கவரையும் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். அந்த கவரோட லிங்கையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நம்ம பிஸ்னஸாக பண்ணும்போது நான் வந்து குறைஞ்சது ஒரு 50 கப்பாவது தேவை அப்படின்னு சொன்னது ஏன்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றை நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் அடுத்ததை அடுத்தடுத்து நீங்கள் வச்சிட்டு இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான். இல்லைன்னா ஒரு கப் வச்சுட்டு அது எடுத்ததுக்கப்புறம் அடுத்த கப்புக்கு வெயிட் பண்ணணும். அதனால தான் இந்த கிண்ணியை நம்ம வாங்கி வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இது கரெக்டாக 22 நிமிஷத்தில் எடுத்தது. இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். இது ரெண்டு பக்கமும் நல்லா சாஃப்டாக இருக்கணும், வெடிக்காமல் வரணும், அதுதான் முக்கியம். அதே மாதிரி மாவு நீங்கள் ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா புளிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி புளிச்சிருச்சுன்னா உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் இதை வந்து கவரில் போடணும். இப்போ 1/4 கிலோ ஊரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ கல்யாண டைமோ அல்லது விசேஷமான டைமில் கலரில் போட்டு கேட்பாங்க. அது எப்படி பண்ணணும்னா, கொஞ்சம் அதே மாவில் நீங்கள் ஒரு கிண்ணி 2 3 கலரோ 4 கலரோ எவ்வளோ கலர் வேணாலும் இதில் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக எடுத்துங்க. ஃபுட் கலர் நான் க்ரீனும் ஆரஞ்சும் இதில் சேர்க்குறேன். ஸோ தனித்தனியாக நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இதுலேயே நேம்லாம் போட்டு கேட்பாங்க. அப்படின்னும் போது ஒரு பெரிய பவுலில் ஒரே இதாக ஊற்றி கூட நீங்கள் வச்சு சேல் பண்ணலாம். ஸோ இது தம்மடன்றது ரொம்ப ஒரு ருசியானது. ஸோ இதில் வந்து இப்போ 3 கலர் எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும் கிண்ணியில். இப்போ க்ரீன் கலர் கொஞ்சம், ஒயிட் கலருக்கு பிளெயினாக உள்ளது அப்படியே நான் ஊற்றிட்டேன், எல்லோ கலர் கொஞ்சம். இப்படி ஊற்றும் போது உங்களுக்கு அந்த கலர் கலராக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் ஃபுட் கலர்ஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. எதுக்கு ஏன்னா உடம்புக்கு கேடுன்றதுனால நிறைய பயன்படுத்துறது கிடையாது. இதே இது பிஸ்னஸாக பண்ணுறவங்க சில பேர் வந்து கேட்பாங்க. அப்படின்றவங்க எப்படி இந்த மாதிரி கலரில் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவுக்காக இதையும் நான் உங்களுக்காக காட்டியிருக்கேன். இதில் அதிகமான விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் நமக்கு கூட விலையில் கிடைக்கும். இதே இது நீங்கள் லோக்கலில் நெய் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த கிண்ணி கூட நீங்கள் லோக்கலில் வாங்கிக்கிட்டீங்க, உங்கள் பக்கத்துலேயே கடையில் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட் கம்மியாகவே இருக்கும். ஆன்லைனை விட கம்மியாகவே உங்களுக்கு கிடைக்கும். இது 1/2 கிலோ அளவுக்கு நம்ம மாவு போட்டு செய்யும் போது 1.75லேருந்து 2 கிலோ அளவுக்கு வரும். இப்போ ஒன்று மட்டுமே வந்து எவ்வளோ கிராம் இருக்கலாம் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிங்க. குறைஞ்சது ஒரு 25லேருந்து 30 கிராம் அளவுக்கு ஒரு தம்மடை இருக்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்க.
ஸோ ஒரு 8லேருந்து 10 வரைக்கும் நமக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வருது அப்படின்னா அதோட விலை வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.